கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து ரூத்து சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். நேற்று 2 அதிகாரம் பார்த்தோம். அதில் ரூத்து அந்நிய ஸ்திரியா இருந்தாலும் அவர் தன்னுடைய மாமியார் ஊருக்கு வந்தது எப்படி தன்னுடைய ஆகாரங்களை தேடி போனான்னு சொல்லி நம்ம நேற்று தினத்தில் நம்ம பார்த்தோம். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, இப்போ நகோமி என்ன செய்றா, தன்னுடைய மகனை இழந்துட்டா, வீட்டுக்காரெல்லாம் மறிச்சு போயிட்டாங்க, ஒரு மருமக விட்டு போயிட்டா. இப்போ ஒரு மருமக இவளை நம்பி வந்திருக்கிறா. அப்போ பிள்ளை போல நினைக்கணும்ல, அதனால அவளுக்கு நம்ம எப்படியாவது ஒரு துணையை தேடி கொடுக்கணும், அவளுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிரா, அக்கறை எடுத்தா. அதனால அவ வந்து நான் தன்னுடைய மருமகள்கிட்ட பேசுறா, என் மகளே நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனோ அப்படிங்கிறா. ஏன்னா இவளை நம்பி ஊருக்கு வந்துட்டு அண்ணன் பண்ண தெரியாத ஊருக்கு இவளை நம்பி வந்தாச்சு. அப்போ அவ கணவன் இல்லைங்கிறதுனால இவளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சு கொடுத்தாதான் நல்லா இருக்கும், அது சும்மா வைக்க முடியாது. இப்போ பெற்றோர்கள் நினைச்சுவாங்க, நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது பல வட்டி ஆயிட்டுன்னா அடுத்தால ஏதாவது திருமணம் முடிச்சு கொடுக்கணும், பிள்ளை இவ்வளவு நாள் தனியா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்களா. அதே போல ரூத் என்ன செஞ்சுட்டா, நகோமி என்ன செஞ்சுட்டா, தன்னுடைய மகளை போல நினைச்சு அவளுக்கு என்ன செய்யறா, உனக்கு நான் சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி சொல்றா. சொல்லிட்டு என்ன சொல்றா அப்படின்னா, இப்போ ரூத் வந்து என்ன செஞ்சான்னா போவாசுடைய வயல்ல தான் என்ன செஞ்சா போய் அறுப்பு அறுக்கிறவர்கள் பின்னால போய் அந்த சிந்தி கிடக்கிற கதிர்களெல்லாம் என்ன செஞ்சா பொறுக்கி கொண்டு வந்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனால அந்த வேலைக்காரிகளோட இவ இருந்து என்ன செய்றா, இப்ப பழகிட்டா. போவாஸ் வயல் பெரிய பணக்காரன் ஆஸ்தி உடையவங்கிறதுனால அவன் வயல்ல அறுப்புக்கிற வரைக்கும் என்ன செய்றா, அந்த வயல்ல கதிர்களை பொறுக்கிட்டு வந்ததுனால வேலைக்காரிகளோட ரொம்ப சிநேகமா பழகிட்டா. அதனால அவ சொல்றா, நீ வந்து போவாஸ்க்கு என்னது உறவின் முறையால், ஏன்னா வந்து எலிமெலேக்குக்கு போவாஸ் வந்து என்னது சொந்தக்காரன், ரொம்ப நெருங்கின சொந்தக்காரன். அதனாலதான் அவன் சொல்றா, நீ போவாசின் வேலைக்காரிகளோட நீ என்ன செஞ்ச அவ்வளவு நாள் கூடியிருந்தா அவன் நம்முடைய உறவின் முறையான அல்லவா. அதனால அவன் இன்று ராத்திரி என்ன செய்வான், களத்துல வார்கோதுமை தூற்றுவான். ஏன்னா இன்று ராத்திரி என்ன செய்வான், களத்துல வார்கோதுமை என்ன செய்வான், தூற்றுவான். தூற்றுவான்னா வார்கோதுமை அடிச்சு எடுத்தது என்ன செய்வாங்க, தூற்றும் போது அந்த தூசி என்ன செய்யும், கீழே விழும். அள்ளி நம்ம வந்து இப்படி இப்போ காற்று அடிக்கும் போது அள்ளி போட்டோம்னா அந்த காற்று எந்த திசைக்கு போதோ அந்த திசைக்கு தூசி அள்ளிட்டு போயிடும். அந்த பதர் என்ன செய்யும், அதில் நேராக அதில் கிடக்கும். மற்றபடி அந்த சரியில்லாததெல்லாம் என்ன செஞ்சிடும், தூசியெல்லாம் பறந்து வெளியில போயிடும். அதனால அவன் சொல்றான், ராத்திரி அவன் என்ன செய்வான், களத்துல வார்கோதுமை தூற்றுவான். நீ வந்து என்ன செய்யணும், நல்லா குளிச்சு நல்லா எண்ணெய் பூசி நல்ல வஸ்திரத்தை என்ன செய்ய உடுத்திக்கோ. உடுத்திட்டு என்ன செய்ய, நீ களத்துக்கு போ. களத்து போய் அந்த மனுஷன், அந்த மனுஷனை யாரு, போவாசு, புசித்து குடித்து தீர் மட்டும் அவன் கண்ணுக்கு எதிர்படாத படிக்கு நீ என்ன செஞ்சுக்கோ, நீ ஒளிச்சிருந்துக்கோ. ஒளிச்சு இருந்துட்டு அவன் வந்து கோதுமையெல்லாம் தூற்றிட்டு அப்புறம் என்ன செய்வான், படுத்து சாப்பிட்டுட்டு புசித்து குடித்து அவன் படுத்து தூங்கும் போது நீ என்ன செய்யணும், அவன் படுத்திருக்கும் போது அவன் இடத்த வந்து என்ன செய்வ, பார்த்து வச்சுக்கோ. அவன் எங்க படுத்திருக்கான்னு சொல்லி அந்த இடத்த நீ பார்த்து வச்சுக்கோ. பார்த்து வச்சுட்டு அவன் நல்லா தூங்கின பிறகு நீ என்ன செய்யணும், போய் அவன் வந்து மூடிட்டு படுத்திருக்கும் போது அவன் கால்களின் மேல் மூடி இருக்கிற போர்வையை நீ என்ன செஞ்சிரு, அதை ஒதுக்கி நீ அதில் போய் என்ன செஞ்சுக்கோ, நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அவன் படுத்து தூங்கும்போது காலில் கால் தலையிலேருந்து கால் வரைக்கும் மூடி இருப்பாங்களா, அந்த காலில் மூடி இருக்க போர்வையை நீ என்ன செஞ்சிரு, ஒதுக்கி நீ படுத்துக்கோ, அப்போது நீ செய்ய வேண்டியது என்னதுன்னு சொல்லி அவன் உனக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, தன்னுடைய மருமகளுக்கு ஆலோசனை சொல்லி கொடுக்குறா. சொன்னோடனே ரூத்து தன்னுடைய மாமி சொல்லி கேட்டு என்ன செய்றான்னா அப்படியே சரி நீங்க சொன்னபடியெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றா, வாக்கு கொடுத்துட்டா. வாக்கு கொடுத்தபடி அன்று என்ன செஞ்சுறா, மாமி சொன்னபடி அன்னைக்கு நல்லா குளிச்சு வஸ்திரங்கள்லாம் உடுத்தி எண்ணெய் பூசி என்ன செய்றா போறா. இப்போ உள்ள பிள்ளைலாம் என்ன செய்வாங்க, எண்ணெய் பூச மாட்டேங்காங்க. ஆனா அப்போ உள்ளவங்க என்ன செய்வாங்க, தலையில எண்ணெய் குறையாம இருக்கும். பிரசங்கள ஒரு வசனம் கூட இருக்கு, உன் தலையில் எண்ணெய் குறையாமல் இருப்பதாகன்னு சொல்லியிருக்கு. ஆனா இப்போ உள்ளவங்க என்ன செய்றாங்க, எண்ணெயே சரியா தேய்க்க மாட்டேங்காங்க. மாமி என்ன சொல்லி கொடுக்க பாருங்க, குளித்து நல்லா எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களையும் நினைச்சு நீ உடுத்திக்கொண்டு நீ அங்கே போன்னு சொல்லி கொடுத்துருக்கா. அதன்படியாக இப்போ ரூத் என்ன செய்றா, தலையில எண்ணெய் தேய்ச்சி என்ன செய்றா, நல்லா நீட்டாக கிளம்பி களத்துக்கு போறா. தன்னோட மாமி சொன்னபடியே களத்துக்கு போய் என்ன செய்றா, அவனுக்கு தெரியாதபடிக்கு என்ன செய்றா, மறைமுகமா இருக்கிறா. அவன் புசித்து கொடுத்து அவன் படுத்து எங்க ஒரு அம்பராத்து துணி, அம்பராத்து அடியில், அம்பராத்துனா ஒரு மரம், அம்பராத்து ஒரு மரத்திற்கு கீழே என்ன செய்றான், அவன் படுத்திருக்கிறான். படுத்து கொண்டு போனா அவன் தூங்கின பிறகு என்ன செஞ்சுட்டா, நல்லா போறான் அவன்கிட்ட போய் மாமி சொன்னபடியே என்ன செய்றா, அவன் கால்களில் மூடி இருக்கிற போர்வை என்ன செய்றா, ஒதுக்கி அதை என்ன செய்றா, படுத்துக்கிட்டா. அது நல்லா தூக்கம், அதனால அவனுக்கு தெரியல. திடீர்னு என்ன செய்றான்னா பாதி ராத்திரில என்ன செய்றான்னா, நல்லா பகல் நல்லா வேலை செஞ்ச நல்லா களைப்பா இருக்கும்ல, களைப்பா இருக்கனால தூங்கிடுவாங்களா, அதனால வந்து போர்வை நீக்கிட்டு படுத்தது கூட அவனுக்கு என்ன செய்யல, தெரியல. அதனால என்ன செய்றான், பாதி ராத்திரில அவன் நல்லா என்ன செய்றான், அந்த அரண்டு திரும்பி என்ன செய்றான், படுக்கிறான். அப்படி நம்ம திடீர்னு நல்லா உருண்டு எடுத்து நம்ம படுப்போம்ல, அதே போல அவன் என்ன செய்றான், அரண்டு திரும்பி என்ன செய்றான், படுத்திருக்கிறான். படுக்கும்போது கால் கடியில ஒரு ஸ்திரீ படுத்திருக்கிறத, பாதத்தண்டையில ஸ்திரீ படுத்திருக்கிறத கண்டுட்டான். ஏன்னா காலுக்குள்ள படுத்திருக்கா. அப்போ காலை நவட்டும் போது இப்போ ரெண்டு படுக்கும்போது கால் நவழும். அப்போ காலுக்குள்ள படுத்திருக்கும் போது அவன் மேல மிதிப்படும்ல, அதனால என்ன செய்றான்னா, நம்ம காலுக்குள்ள ஏதோ ஒரு ஸ்திரீ படுத்திருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டெல்லாம் தெரியாதுல்ல, அதனால கேட்குறான், நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். தூக்கவரையில யாருன்னு சொல்லி கேட்குறான். அதற்கு அவள் சொல்றான், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே நீர் உம்முடைய அடியாளின் மேல் உம்முடைய போர்வையை விரியும் அப்படின்னு சொல்றான். நீர் உம்முடைய அடியாளின் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் எனக்கு சுதந்திரவாளி அப்படின்னு சொல்லி சொல்றா. சுதந்திரவாளின்னு சொன்னா முறை உண்டு அவளுக்கு. அதனால உம்மை தவிர எனக்கு யாரும் சுதந்திரவாளி கிடையாது, அதனால என்னை திருமணம் முடிச்சுக்கொள்ளும் அப்படிங்கிறதுல தான் அவன் என்ன சொல்றா, அவங்களுக்கு நீர் எனக்கு சுதந்திரவாளி, என் மேல போர்வை விரியும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றா, அவ சொல்றா. அப்படி சொன்னோன்னே இப்போ போவாசு வந்து அவளை பார்த்து மகளேன்னு சொல்றா. மகளேன்னு சொல்லிட்டு நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாகங்கிறார். முதல்ல ஆசீர்வாதம் வயல்ல அறுப்பு அறுக்கிறவர்களை பார்த்து ஆசீர்வதித்ததை பார்த்தோம். இப்போ என்னது ரூத்துக்கு என்ன செய்றாரு, ஆசீர்வதிக்கிறாப்புல. அவன் ஏற்கனவே ரூத்து என்ன சொல்றா, நீர் ஆசீர்வதிக்கப்படுவாய்ங்கன்னு சொல்லி ஏற்கனவே ரூத்து சொல்லியிருக்கிறா. அவர் எல்லா வயலும் நீங்க பொறிக்கன்னு சொல்லும்போது இப்போ அப்படி சொல்றாப்புல. இப்போ வந்து என்ன சொல்றா, நீ ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொல்லிட்டு நீ வந்து தரித்திர பின்னாலையும் ஐஸ்வர்யவான்கள் பின்னாலையும் போகாதபடிக்கு, ஒரு வாலிபர்கள் பிறகையும் போகாதபடிக்கு நீ வந்து என்னட்ட வந்ததுனால நீ என்ன செய்ற, நீ ஒரு முந்தின நற்குணத்தை பார்க்கலாம், உன் பிந்தின நற்குணம் உத்தமா இருக்கிறதுங்கிற. ஏன்னா மற்றவங்க நினைச்சிட்டு நம்ம கஷ்டப்படுறேன்னு சொல்லி ஏதாவது தரித்திர பார்த்து லவ் பண்ணிட்டு போவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஐஸ்வர்யவானை பார்த்து லவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதாவது வாலிபனை பார்த்து லவ் பண்ணுவாங்க. நீ எதுவுமே செய்யலை, செய்யாதபடிக்கு இவன் நம்ம சுதந்திரவாளி தானே அப்படிங்கிறனால தன்னுடைய மாமின்னு சொல்லி கேட்டு என்ன செஞ்சா அப்படி கீழ்ப்படிஞ்சு வந்தா. அப்போ அதை சொல்ல தானே செய்வா, மாமி இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்ல தானே செஞ்சிருப்பா. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ வந்து முந்தின நற்குணத்தை பார்க்கலாம், உன்னோட பிந்தின நற்குணம் உத்தமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. மகளே நீ பயப்படாதேங்கிறாரு. இதோட 3 இடத்துல மகளே மகளேன்னு சொல்லி போவாஸ் சொல்லியிருக்கிறாப்புல. சரி மகளே நீ வந்து பயப்படாத, உனக்கு நான் வேண்டியபடியெல்லாம் நிச்சயம் நான் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார். ஜனமாகிய ஊரார்னா வந்து எப்படியோ கணவனை இறந்த பிறகு மறு தேசத்தை விட்டு ஒரு தேசத்தை விட்டு தன்னுடைய முன்ன பின்ன தெரியாத தேசத்துக்கு தன்னோட மாமியோட வந்திருக்கா. தன் தாய் தகப்பன் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு தேசம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்ததுனால ஊரார் எல்லாரும் அறிஞ்சிட்டாங்களா. அப்போ அவளை எல்லாரும் பாராட்டத்தானே செய்வாங்க. அதனால சொல்றேன், உன்னுடைய நற்குணத்தை, உன்னுடைய குணசாலி வந்து என்பதை, நீ குணசாலி என்பதை ஊரார் எல்லாரும் அறிவாங்க. அதனால நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான். ஆனா அவனுக்கு ஒரு முறை. அதனால சொல்றேன், நான் உனக்கு சுதந்திரவாளி என்பது மெய்தான், ஆனாலும் என்னிலும் கிட்டின ஒரு சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான். அப்போ இன்னொருத்தர் இருக்கா, அவனும் உனக்கு சொந்தக்காரன் தான், அவனும் என்ன செய்து முறைதான். அதனால சொல்றான், என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான். அதனால ராத்திரிக்கு இப்ப திடீர்னு எங்க போனா பொம்பளை பிள்ளை எங்க போன்னு விரட்டி விட முடியுமா? அதனால சொல்றான், ராத்திரிக்கு என்ன செஞ்சுக்கோ, இங்கே தங்கி இருந்துக்கோ, நாளைக்கு அவன் உன்னை என்ன செய்வான், சுதந்திர முறையாக விவாகம் பண்ண சம்மதிக்கிறானா இல்லையான்னு நான் பாக்குறேன். அவன் சம்மதித்தா நல்லது, அவனுக்கு என்ன செஞ்சிடும், உனக்கு விவாகம் பண்ணி கொடுத்துடலாம், அவன் உன்னை விவாகம் பண்ணட்டும். அப்படி அவன் முடியாது அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னா, அவன் சில மனதில் இல்லாத இருந்தான்னா நான் சுதந்திர முறையா நான் என்ன செய்றேன், உன்னை விவாகம் பண்றேன் அப்படின்னு சொல்லி, அப்போ விவாகம் பண்றேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் உனக்கு ஆணையிடுறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டான். வாக்கு கொடுத்துட்டு விடியற் காலம் மட்டும் என்ன செய்யறான், நீங்க படுத்து கொண்டு அப்படின்னு சொல்றான். அதை விட விடிய காலம் மட்டும் என்ன செய்யறான், அவன் கால் கடியில போற ஒதுக்கினால என்ன செய்யறான், அவன் படுத்து கொண்டிருக்கிறான். விடிய காலம் மட்டும் பார்த்து படுத்திருந்து, ஏன்னா அதுக்கப்புறம் களத்துல ஒரு ஸ்திரீ வந்ததாக யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி, மற்ற களத்துல நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட சொல்லியிருப்பான்ல. ஏன்னா வந்து ஐஸ்வர்யவான், அப்போ அவன் தனியாக படுத்திருக்க மாட்டான், நிச்சயம் ஆட்கள் என்ன செய்யும், படுத்திருந்திருக்கும். அதனால அவன் எல்லாத்தையும் சொல்லியிருப்பான், இப்படி தனியா ஒரு ஸ்திரீ வந்தது யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கான், சொல்லியிருக்கிறான். அதான் ஒரு ஸ்திரீ வந்ததாக ஒருவருக்கும் தெரிவிக்க வேண்டாம் என்று அவன் சொல்லியிருந்தபடினால ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியாததற்கு முன்னே என்ன செய்றாங்க, எழுந்திருந்தாங்க.
ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியாதபடிக்கு எழுந்திருந்த உடனே இப்போ போவாஸ் அவளை நோக்கி சொல்றான், நீ போர்த்து கொண்டு இருந்த போர்வை, ஏன்னா அவன் காலுக்கடியில பொறுத்து படுத்திருக்கா, அந்த போர்வை படுத்ததுக்கு சமம் தானே. அதனால அவன் சொல்றான், நீ போர்த்து கொண்டு இருந்த போர்வையை நீ விரித்து பிடி அப்படின்னு சொல்றான். அவள் அதை என்ன செய்தான், விரித்து பிடிக்கிறா. விரித்து பிடிச்ச உடனே அவன் அதில் என்ன செய்தான், 6 படி வார்க்கோதுமை என்ன செய்றான், அளந்து போடுறான். 6 படினா வந்துட்டு சும்மா போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 படி, ஏன்னா இவ்வளவு நாள் அவன் என்ன செஞ்சிடா, உழைச்சி சம்பாத்தியம் பண்ணியிருக்கா. ஆனா இன்றைக்கு இங்க வந்து படுத்துட்டு போனோன்னா அவன் என்ன செய்றான், ஏன்னா நிறைய அவனுக்கு தான் நிறைய ஆஸ்திகள் இருக்குல்ல, அதனால அவன் என்ன செய்றான்னா ஒரு 6 படி வெறுமனே போக வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ஏன்னா மற்றபடி ஒரு நாளைக்கு ஒரு படி வார்கோதுமை தான் என்ன செய்வா, அடிச்சு கொண்டு போவா பறக்கி எடுத்து. ஆனா அன்னைக்கு என்ன செய்றான், 6 படி வார்கோதுமை எனக்கு செய்றான், அவ படுத்திருந்த அந்த போர்வையில அளந்து போட்டு அவள் மேல என்ன செய்றான், தூக்கி விடுறான். 6 படினா வெயிட்டா இருக்கும்ல, தூக்க முடியல, நல்லா அவள் மேல என்ன செய்றான், தூக்கி விட்டு நீ பட்டணத்துக்கு நீ புறப்பட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றான். அதன்படி இவன் என்ன செய்றான், அவளை தூக்கி விட்டுட்டு இவனை என்ன செய்றான், பட்டணத்துக்கு வரான். பட்டணத்துக்கு வந்தோடனே பட்டணத்துக்கு இவனும் வரான். இவன் தன்னுடைய மாமி இடத்துல பட்டணத்துக்கு போறான். களத்துல இருந்து வயல்ல களத்துல இருந்துட்டு இப்ப என்ன செய்றா, காலையில ஒரு வாரம் அவ களத்து போன தெரியாதபடிக்கு காலையில என்ன செய்றா, தன்னுடைய மகள் மருமகள் என்ன செய்றா, தன்னுடைய மாமியை தேடி தன்னுடைய வீட்டுக்கு போறான். போனோடனே மாமி கேட்கிறா, என் மகளே உன் செய்தி என்னன்னு கேட்கிறா. ஏன்னா அவ தான் அனுப்பி விட்டா, அவ தான் புத்தி சொல்லி கொடுத்துருக்கா இப்படி இப்படி நடக்கும்னு சொல்லி. அப்போ என்ன நடந்துச்சு எப்படின்னு சொல்லி ஆராயிறதுக்கு ஆசைப்படுவாள். அதுபடி என்ன செய்றா, என் மகளே உன் சுக செய்தி என்ன அப்படின்னு கேட்கறான். அப்பொழுது அவள் நடந்ததெல்லாம் சொல்றான். அந்த மனுஷன் தனக்கு என்னென்னலாம் செய்தான், இப்படி போற பிரிச்சு படுத்தேன், இப்படி சுதந்திரவாளி ஒருத்தன் இருக்கிறான், அவன்கிட்ட நான் பேசிட்டு அவன் வேண்டான்னு சொன்னா நான் திரும்ப முடிச்சதுன்னு சொன்னதெல்லாம் சொல்லிட்டு, நீ மாமிக்கு வெறுமனே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 6 படி வார்கோதுமையும் என்ன செஞ்சாரு, தூக்கி எனக்கு கொடுத்து விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்படி சொன்ன உடனே இப்ப ரூத்து சொல்றா, என் மகளேன்னு சொல்றா. ரூத்து என் மகளேன்னு சொல்லி இது வரைக்கும் 5 இடத்துல கூப்பிட்டுருக்காவல. என் மகளே இந்த காரியம் என்ன மாதிரி முடியும்னு சொல்லி நீ அறிய மட்டும் எனக்கு பொறுத்துரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன்னால அவன் என்ன செய்ய மாட்டான், இளைப்பாற மாட்டான், நிச்சயமா நிச்சயமா அந்த காரியத்தை முடிச்சு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுறா. இப்போ வந்து 4வது அதிகாரம். அப்படி இப்போ சொன்னபடி இப்போ போவாஸ் என்ன செய்றான், போவாஸ் பட்டணத்துக்கு வந்தான்னு சொன்னால இப்போ வந்து என்ன செய்றான், பட்டணத்து வாசல் என்ன செய்றான், போய் உட்காந்துருக்கிறான். பட்டணத்து வாசல்ல உட்காந்துட்டு அங்க மக்கள் வருவாங்க போவாங்கல்ல, அவங்கள பாக்குறதுக்கு வசதியா. அது அப்படி என்ன செய்றான், அந்த பட்டணத்து வாசல்ல போய் உட்காந்துட்டு இருக்கிறான். உட்காந்துட்டு இருக்கான். அந்த இடத்துல இவன் என்ன செய்யறான், இன்னொரு சுதந்திர வழி இருக்கான்னு சொன்னாலும் அவன் என்ன செய்யறான், வாரான். அவன் வந்ததை பார்த்தோன்னா அவன் என்ன செய்யறான், ஓய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். நம்ம யாரை பார்த்தாலும் ஏய் இங்க ஏய் ஓய் அப்படின்னு சொல்லுவான்ல, அதே மாதிரி அவன் என்ன செய்றான், ஓய்ங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். கூப்பிட்டோன்னா அவன் என்ன செய்றான், வாரான். வந்தான்னு சொல்றான், சற்று என்ன செய்யலை உட்காரு அப்படின்னு சொல்றான். பட்டணத்து வாசல்ல உட்காந்துருக்கான். பட்டணத்து வாசல் செய்றான், இங்க நீ கொஞ்சம் உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ அவன் என்ன செய்றான், பட்டணத்து வாசல்ல அவனை உட்காந்துக்கிட்டான். அதுக்கு அடுத்தபடியாக என்ன செய்றாங்க, பட்டணத்து மூப்பர்கள்ல ஒரு 10 பேர் என்ன செய்றான், வரவழைக்கிறான். 10 பேரை வரவழைச்சு, ஏன்னா தனியா பேச முடியாதுல அவன்கிட்ட, சாட்சிக்கு ஆள் வேணும்ல, அதனால பட்டணத்துல 10 மூப்பர்களை வரவழைச்சு அவங்களையும் உட்கார வைக்கிறான். உட்கார வச்சோன்னா அப்போ அவங்களும் உட்கார்றாங்க. வந்து உட்கார்ந்த உடனே இப்போ அந்த சுதந்திரவாளி வந்தான்னு சொன்னால அவன்கிட்ட வந்து போவாஸ் கேட்குறாள், எலிமெலேக்கு என்னும் நம்முடைய சகோதரனுக்கு இருந்த வயல் நிலத்தில் பங்கு என்ன செய்றான், மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்த நகோமி விற்க போகிறார். ஏன்னா வந்து மோவாப் தேசத்துக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கிறா. அதனால எலிமெலேக்கு இல்லை. அதனால என்ன சொல்றான், அந்த வயல் நிலத்தை அந்த மோவாப் தேசத்துல வந்து நகோமி என்ன செய்றா, விற்க போறா அப்படின்னு சொல்றான். அதனால அது சொல்றான், அது வந்து நீ அதை ஊராருக்கு முன்பாக என்ன சனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் நீ தான் இது என்ன செய்யணும், நீ வாங்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்ன உடனே அவன் என்ன சொல்றான், நான் அந்த சுதந்திர முறையாக என்ன செய்றேன், அதை நான் வாங்கி கொள்றேன் அப்படின்னு சொல்றான். நீ சுதந்திர முறையா நீ அதை வாங்கி கொள்ளலாம் அப்படின்னா நான் தான் வாங்கி கொள்ளணும் அப்படிங்கிறான். ஏன்னா இப்ப அவளை திருமணம் முடிக்கணும், திருமணம் முடிக்கணும்னா அப்ப இவங்களுக்குள்ள சொத்து வயல்லாம் அங்க கிடக்கல ஏற்கனவே. அப்ப என்ன செய்றான், அதனால இந்த வயலெல்லாம் நீங்க தான் வாங்கி கொள்ளணும், வயலு அடுத்தல இவளையும் சேர்த்து தான் சொல்றான். ஆனா அவன் வந்து அந்த அர்த்தம் புரியல, புரியாத படிக்க நினைச்சான் வயல் மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சான் சரின்னு சொல்லிட்டான். ஏன் சொல்லிட்டான், நீ வாங்கிக்கொள்ள முடியலன்னா நான் தான் வாங்கணும், வேற யாரும் இல்லை அப்படின்ட்டான். அவன் வந்து அவளை திருமணம் முடிக்கிறதுக்கு சொல்றான். வயல் நிலத்தை சொல்லும் போது வயல் நிலத்தை வாங்கும் போது அவளையும் சேர்த்து சொல்லிடலாம்னு சொல்லி சொல்றான். ஆனா அவன் என்ன செய்றான், வயல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான், நான் அதை மீட்டுக் கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ வயல் மீட்டுக் கொள்றேன்னு சொன்ன உடனே போவாஸ் என்ன சொல்றான் அப்படின்னா, வயல் நிலத்தை வாங்குற நாளில மரித்தவனுடைய சுதந்திரத்தில் அவன் பேரை நிலைநிற்க பண்ண முடிக்கும். ஏன்னா மரிச்சு போயிட்டாலும் ரூத் மனைவி கணவன், அதான் மரித்தவனுடைய சுதந்திரத்தில் அவன் பேரை நிலைநிற்க பண்ணும்படிக்கு அதே மரித்தவன் மனைவியாக மோவாபிய ஸ்திரியான ரூத் கையிலும் நீ நினைச்சிட்டு வாங்கணுங்கிறான். வயலில் மாத்திரம் இல்ல, அந்த மோவாப் ஸ்திரியாக ரூத் கையில நீ வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பதான் மரித்தவன் பேரு என்ன செய்யணும், நிலை நிற்கும் அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்ன உடனே இப்ப அவன் என்ன சொல்றான், அந்த சுதந்திரத்தை கெடுக்காத படிக்க நான் அதை என்ன செய்ய மாட்டேன், நான் மீட்டுக் கொள்ள மாட்டேன், அதை நீரே மீட்டுக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொல்லிட்டான். இருக்கிறதிலும் மாற்றுவதிலும் சகல காரியத்தை உறுதிப்படுத்தும்படிக்கு இஸ்ரவேலில இருந்து பூர்வமான வழக்கம் என்ன அப்படின்னா, ஒருவர் போட்டிருக்கிற பாதரட்சையை கழட்டி அடுத்தவங்களுக்கு என்ன செய்வாங்க, கொடுக்கறது. இதுதான் அவங்களுக்கு வழக்கம், இதுதான் அவங்க வந்து உறுதி பண்றதுக்கு அடையாளம். அதனால இப்ப அவனை சுதந்திர முறையா நீ விவாகம் பண்ணணும்னு சொன்னோன்னே அவன் முடியாதுன்னு சொன்ன உடனே அவன் என்ன செய்யறான், தான் போட்டுக்க கால் செருப்பை கழட்டி என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா போவாசிட்ட என்ன செஞ்சுட்டான், கொடுத்துட்டான். கழட்டி அந்த என்ன செய்யறான், போவாசுக்கு கொடுத்துட்டான். இது வந்து இஸ்ரவேல்ல அப்படி ஒரு வழக்கம், அதனால அப்படி கொடுத்துட்டான். இப்போ அந்த சுதந்திரவாளி என்ன செய்யறான், போவாசு நோக்கி நீர் அதை வாங்கி கொள்ளுன்னு சொல்லி தான் காலில் இருந்த பாதரட்சை கழட்டி அவன் கையில போட்டுட்டான்னா, இப்போ போவாஸ் என்ன செய்யறான், மூப்பர்களையும் 10 மூப்பர்கள் கூட்டி வச்சிருக்காங்களா, மூப்பர்களையும் சகல ஜனங்களையும் அழைக்கிறான். அழைச்சி சொல்றான், இந்த எலிமெலேக்கு இருந்த எல்லாவற்றையும் கிளியோன் மக்லோன் எலிமெலேக்கு பிள்ளைகள் இவங்களுக்கு இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையில நான் என்ன செஞ்சேன், நான் வாங்கி கொண்டேன் என்பதுக்கு இன்றைக்கு நீங்களாம் சாட்சிங்கிறான். இது வந்து சொத்துக்கு, வயல் நிலத்துக்கு எல்லாத்தையும் நீங்க வாங்கி கொண்டதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்றான். அடுத்தபடியாக என்ன சொல்றான் அப்படின்னு ரெண்டாவது, இதுவும் இல்லாமல் மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் என்ன செய்யணும், அற்று போகாமல், மரித்தவர்களுக்கும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்று போகாதபடிக்கு மரித்தவனுடைய சுதந்திரத்துல அவன் பேரை என்ன செய்யணும், நிலைநிறுத்தணும். அதனால நான் எழுந்தேன், மக்லோனின் மனைவியாக இருந்த மோவாபிய ஸ்திரியான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேங்கிறா. மக்லோனின் மனைவியா இருந்த மோவாபிய ஸ்திரியான ரூத்தை எனக்கு நினைச்சிறேன் மனைவியாக கொண்டேன்னு சொல்றான். அதற்கு இன்றைய தினம் நீங்கள் எனது சாட்சின்னு சொல்றான். அப்படி அப்பொழுது ஒலிமுக வாசல் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவளை நோக்கி சொல்றாங்க, நாங்க சாட்சி தான், உன் வீட்டில் வருகிற மனைவியை கர்த்தர் என்ன செய்றாரு, இஸ்ரேல் வீட்டை கட்டி வைத்த. இஸ்ரவேல் வீட்டுனா யாக்கோபுக்கு தான் மறுபேறு இஸ்ரவேல். யாக்கோபுக்கு 2 பெண் பிள்ளைகள், ஒன்று சொல்லுவா, அது வந்து ராகேல், லேயாள், ஒரு பையன் லாபான்னு சொல்லி 3 பேர் உண்டுல்ல. அதுல வந்து லேயாள் ராகேல் என்ன செய்யற, யாக்கோபு திருமணம் முடிச்சிருக்கான்ல. அப்போ அவங்களுக்கு பெற்ற பிள்ளைகள் தான் 12 கோத்திரமா இருக்குது. அதனாலதான் அவன் சொல்றான், இஸ்ரவேல்ல அவங்க மூலமா தான் பேர் இது விளங்கிட்டு இருக்கு. அதனால இஸ்ரவேல்ல வீட்டை கட்டி வைத்த 2 பேராக ராகேலையும் லேயாளையும் போல உன்னை வாழ்ந்திருக்க செய்வாராக, நீ எப்பிராயத்துல நீ பாக்கியவனா இருப்பாய், பெத்லகேமில நீ புகழ்ச்சி பெற்று கிடப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, பெத்லகேமில் உள்ள யூதாவில் உள்ள பெத்லகேமில் உள்ள ஜனங்கள் மூப்பர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, நீ எப்பிராத்தால பாக்கியவனா இருப்பா பெத்லகேமில். ஏன்னா பெத்லகேம் யூதாவில் உள்ள பெத்லகேம் இடத்துல அவன் இருக்கிறான், அதனாலதான் அவன் சொல்றான் வந்து யூதாவில் உள்ள பெத்லகேமில் நீ என்ன சொல்றா, புகழ் பெற்று கிடவான்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், இந்த பெண்ணிடத்தில் கர்த்தர் உனக்கு அருளி செய்ய போற சந்தானத்தினாலே உன் வீடு தாமார் யூதாருக்கு பெற்ற பேரேசின் வீட்டை போல ஆக்கடுதுங்கிறாங்க. இப்போ வந்து இந்த சகல ஜனங்களும் மூப்பர்களும் இப்போ வயல் நிலத்தை வாங்கினது மட்டும் இல்ல, ரூத்தையும் நான் என்ன செய்றேன் மனைவியாக கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாளா, அவன் வாங்க மாட்டேன்னு சொன்ன உடனே அதுக்கு தான் நீங்க தான் சாட்சி அப்படின்னு சொன்ன உடனே தான் அவங்க இந்த சொல்றாங்க, நீ வந்து இது பாக்கியவனா இருப்ப, பெத்லகேமில் புகழ் பெற்று பாக்கியவனா இருப்பான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன் வீடு தாமார் யூதாசுக்கு பெற்ற பேரேசின் வீட்டை போல ஆகக்கூடாது, உன் சுதந்திரம் கர்த்தர் உனக்கு அருளி போகிற சந்தானத்துல வீடு என்ன செய்யும் ஆகக்கடவுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பேரேசின் வீட்டுனா தாமார் பாக்குறோம். தாமார் யாரு? யூதா. அந்த யாக்கோபுடைய பிள்ளைகள் 12 பேர்ல 4வது யூதா உண்டு. அந்த யூதா வந்து யாரு? யூதாருடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துப்பா. 2 பிள்ளைகள் 2 பேரும் இறந்து போயிறாங்க. இன்னொரு சேலான்னு சொல்லி ஒரு பையன் இருப்பான். அப்போ மருமகள் என்ன செய்வா, அவங்க 2 பேரும் இறந்து போனனால மூத்தவனை இறந்து போன உடனே 2வது பையன் கொடுத்துருப்பான். ஆனா இவளால அவனுக்கு மொத்த குழந்தை தான், ரெண்டாவதுக்கும் குழந்தை அண்ணன் பேர்லாம் வழங்குன்னு சொல்லிட்டு அவன் என்ன குழந்தை பெற்று எடுக்காதபடிக்கு விட்டுட்டான். கடைசியில இப்ப அவனும் கர்த்தர் அதனால என்ன கர்த்தர் ஒன்று அடிச்சிட்டாரு. வந்து தன்னுடைய சொந்த தன்னுடைய அண்ணன் பேர்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை இல்லாதபடிக்கு அந்த வித்து என்ன தரையிலே விட்டதுனால கர்த்தர் கோபம் கொண்டு அவனே அடிச்சிட்டாரு, அவனே செத்து போயிட்டான். அதனால இப்போ அடுத்தல சேலா சின்ன பையனா இருக்கான். அப்போ யூதா என்ன நினைப்பாரு, நம்ம 2 பிள்ளைகளும் செத்து போச்சு, இனி சேலா கொடுத்து இவனும் செத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொடுக்காம அவ வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாரு. அங்க கைமண்ணா இருப்பா. அப்ப இவரு நம்ம சேலா பெரியவனாகி அவளுக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி செய்தி அறிஞ்சிட்டு இருக்கும்போது திம்னாத்துக்கு என்ன செய்யறா, மயிர் கத்திரிக்கிற ஆடுகளுக்கு மயிர் கத்திரிக்க தன்னுடைய மாமா யூதா போவாரு. போகும்போது என்ன செய்யறா, அது மக்கள்லாம் சொன்ன உடனே அங்க போய் என்ன செய்யறா, முக்காடு போட்டு மூடிட்டு உட்காந்துருப்பா. இவர் என்ன செய்வார், தாசி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட என்ன செய்வார், பாவத்துக்கு ஆளாயிருவாரு. அப்படி பாவத்தினால பிறந்த குழந்தை பாரேஸ் யூதா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிறந்திருப்பாங்க. அந்த பாரேஸ் அதான் யூதாவுடைய மகன். யூதாவுக்கு தன்னுடைய மகன் மூலமா பிறந்த குழந்தை தான் பாரேஸ். அதான் சொல்றேன், இந்த பாரேசு பேரேசுடைய வீட்டை போல கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்லி மூப்பர்களும் சகல ஜனங்களும் அவளை என்ன செய்றாங்க, வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் போவாஸ் ரூத் என்ன செய்றான், இப்போ விவாகம் பண்ணிட்டான். நீங்க சாட்சின்னு சொன்ன உடனே இப்போ அவங்க வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டாங்க. அடுத்தபடி போவாஸ் இப்போ என்ன செய்றான், ரூத்தை திருமணம் முடிச்சிட்டான். ரூத்து திருமணம் முடிச்ச பிறகு அவளோட பிரவேசித்து அவளுக்கு கர்ப்பம் தரித்து அவனுக்கு ஒரு ஆண் குழந்தை பெற்றுட்டான். ஆண் குழந்தை பெற்ற உடனே இப்போ அந்த ஸ்திரீகள், அந்த தேசத்தில் உள்ள ஸ்திரீகள்லாம் நகோமியை பார்த்து சொல்றாங்க, நீ சுதந்திர வழி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு கர்த்தர் தயவு செய்த கர்த்தருக்கு சோத்திரம், இஸ்ரவேலில உன் பேர் பிரபலமாக கடவது அப்படின்னு சொல்லி அந்த பெத்லகேமில் உள்ள ஸ்திரீகள்லாம் யாரு, நகோமியை வாழ்த்துறாங்க. எப்படின்னா, உன் ஆத்மாவுக்கு அவன் நினைச்சுவான் ஆறுதல் செய்யறவனா இருப்பான், உனக்கு முதிர் வயதுல அவன் உன்னை நினைச்சுவான் ஆதரிப்பான், உன்னை சிநேகித்து 7 குமாரரே பார்க்க உனக்கு அருமையா இருக்கிற உன் மருமகள் அவளை உனக்கு பெற்றாளே அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்றாங்க, நகோமியை வாழ்த்துறாங்க அந்த ஆண் குழந்தை பிறந்த உடனே. அடுத்தபடியாக மூன்றாவது முறை ஜனங்கள் வாழ்த்துறாங்க, அடுத்துல ஸ்திரீகள் வாழ்த்துறாங்க, மூப்பர்கள் வாழ்த்துறாங்க, அடுத்துல ஸ்திரீகள் வாழ்த்துறாங்க. மூன்றாவது யார் வாழ்த்துறான்னு பார்ப்போம். மூன்றாவது இப்ப நகோமிக்கு என்ன செய்யுது, ஒரு பிள்ளை என்ன செய்து பிறந்துருச்சு. பிள்ளைன்னா ரூத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு. பிறந்தோடனே அந்த பிள்ளையை யாரு வளர்க்குறா அப்படின்னா நகோமி மடியில தான் அந்த குழந்தை என்ன செய்யுது வளர்ந்து வருது. அதனால அயல் வீட்டுக்காரிகள்லாம் சொல்றாங்க நகோமியை பார்த்து, உனக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்ததுன்னு சொல்லி அவனுக்கு வாழ்த்தி அவனுக்கு ஓபேத்துன்னு சொல்லி அயல் வீட்டுக்காரிகள் தான் என்ன செய்றாங்க, ரூத்துக்கு பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க ஓபேத்துன்னு சொல்லி. இது வந்து போவாசும் பேர் வைக்கல, ரூத்தும் பேர் வைக்கல, ரூத்துடைய மாமி நகோமியும் பேர் வைக்கல. அயல் வீட்டுக்காரிகள் அவனை வாழ்த்தி என்ன செய்றாங்க, உனக்கு ஆண் பிள்ளை பிறந்ததுன்னு சொல்லி அவனுக்கு ஓபேத்துன்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இந்த ஓபேத்து தான் தாவீதின்ற தகப்பனாகிய ஈசாயின் தகப்பனா இருக்கிறான். இப்போ இந்த பேரேசு சொன்னேன்ல, பேரேசு எப்படின்னு சொல்லி பார்ப்போம். பேரேசுடைய சந்தையில யூதாவுடைய மகன் பேரேசு, பேரேசினுடைய மகன் யாரு, எஸ்ரோம். எஸ்ரோனுடைய மகன் யாரு, ராம். ராமுடைய மகன் யாருன்னா அபினதாப். அபினதாப் மகன் யாருன்னா நகசோன். நகசோனுடைய மகன் யாருன்னா சல்மோன். சல்மோனுடைய மகன் பேரு தான் போவாஸ். சல்மோனுடைய மகன் பேரு தான் போவாஸ். இந்த போவாஸ் தான் யார் இப்போ ஓபேத்தை பெற்றிருக்கிறான். இந்த ஓபேத்து யாரை பெற்றிருக்கான்னா ஈசாயை பெறுவான். ஈசா யாரை பெறுவான் அப்படின்னா தாவீதை பெறுவான். இந்த தாவீதின் சந்ததிலாம் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார், பிறந்து வந்தார். அப்ப இந்த ரூத்து வந்து எப்படி உண்மை உத்தமா இருந்ததுனால, நற்குணசாலியா இருந்ததுனால கர்த்தர் அவருடைய சந்ததி உத்தமம் தன்னுடைய நாட்டை போட்டு கர்த்தரை உறுதியா பற்றி பிடிச்சு நாட்டுக்கு வந்து நற்குணசாலியா இருந்ததுனால அவருடைய சந்ததியில அந்த கர்த்தர் இயேசு கிறிஸ்து பிறந்து வந்தார். நாம என்ன செய்யணும், நம்ம கர்த்தருக்கு வைராக்கியமா இருந்து நமக்கு இருக்கும்போது கர்த்தர் நம்மளே என்ன செய்வாரு, ஆசீர்வதிப்பார். கர்த்தரை ரூத்தை ஆசீர்வதித்த தேவன் நம்ம என்ன செய்வார், நிச்சயமா ஆசீர்வதிப்பார். நம்ம கர்த்தரை மட்டும் விடாதபடிக்கு உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.